இது வந்து genuine mileage 49,000 kilometers. இது black 3.5 litre engine ஒன்று, நான் சொன்ன மாதிரி பெட்ரோல் கார் உண்டு. நார்மலி இது வந்து ஃபியூல் சேவும் 3.6னால ஒரு 5.5 தான்.
ஏர் பேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 8 ஏர் பேக்ஸ்.
8 air bag, wow.
இது பிரைஸ் 1,69,20,000 வரும்.
1,69,20,000.
20,000. அது பிரைசஸ் மாறாது.
கார் வேண்டலாம், பிரச்சனை இல்லை, காசு கொஞ்சம் காணாம.
எவ்வளவு காணாம இருக்கு?
50,000 ரூபா கிடக்கு.
அக்கா என்ன மாதிரி அக்கா பிடிக்கீங்க?
இது வந்து சென்ட்ரல் டச் பேனல். இது மூலமா தான் வாகனத்துல எல்லாமே நாங்க கண்ட்ரோல் பண்ணுவோம். இது வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். இதுல வந்து உங்களுக்கு ஸ்பீட், அந்த டயர் பிரஷர், மைலேஜ் அது எல்லாமே இதுல பார்க்கலாம். இதுல வந்து 360 camera, voice command, audio system, adaptive cruise control, lane keeping assistance அந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸோட தான் வருது.
மேனண்டா இது ஒரு லிட்டருக்கு 80 கிலோமீட்டர் ஓடும் இந்த பைக். பிராண்ட் நியூ பைக் தான். மற்றது இது செல்ஃப் ஸ்டார்ட் எல்லாம் இந்த இதுல அந்த காலத்துல செல்ஃப் ஸ்டார்ட் ஒன்றும் வேற இல்லை. இப்போ செல்ஃப் ஸ்டார்ட் இருக்கு. பிக்மியா அதுல ஓடுறதால கொஞ்சம் டிமாண்டா இதுல நாங்கள் சார்ஜர் வேற கொடுத்து.
அப்ப 2800 சிசி டர்போ டீசல் இன்ஜின் ஒன்றோட வரும். அப்புறம் உங்களுக்கு 5 கியர் மேனுவல் வரும்.
ஸ்ரீலங்கால இருக்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் இது ஒன்று தான்.
இந்த ஒவ்வொரு டயரும் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து காணப்படுது.
ஓகேண்ணா, இது வந்து லிட்டருக்கு எவ்வளவு தூரம் ஓடும்?
ஒரு லிட்டர் 10 கிலோமீட்டர் ஓடும்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க யாழ்ப்பாணத்துல முற்றவெளி பகுதியில. இங்க பாத்தீங்கன்னா JITF, அதாவது Jaffna International Trade Fair, அதாவது யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக சந்தை நடந்து கொண்டிருக்கு. இது பாத்தீங்கன்னா நேற்று இன்று நாள், அதாவது 24, 25, 26 ஆகிய 3 நாள் நடந்துருக்கு. பாத்தீங்கன்னா காலம 10:30ல இருந்து இரவு 8:30 வரை நடந்துருக்கு. பாத்தீங்கன்னா நேற்று தினம் வந்து நான் இதுல உள்ள எல்லா இதுவும் உங்களுக்கு காட்டிப்பேன். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இங்க உள்ள வாகனங்கள், அதாவது ரெண்டாம் மாதம் வந்து வாகன இறக்குமதி நிறுவனம், இங்க எப்படியான வாகனங்கள் வந்திருக்குது, அது நிறைய எலக்ட்ரிக் பைக் எல்லாம் வந்திருக்கு. அது பெரிய தான் இந்த கால அமைப்பது. வாங்கோ காணிகளை போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க யூரோ மோட்டார்ஸ், அதாவது பார்த்தோம்னா இலங்கையில வந்து 50 வருட காலமாக முன்னணியில இருக்கிற யூரோ மோட்டார்ஸ் வந்து 2025ல வந்து அறிமுகப்படுத்துறாங்க. JAC T9 என்ற இந்த வாகனத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இந்த வாகனம் பார்த்தோம்னா வந்து ஆஸ்திரேலியா போன்ற பல விதமான நாடுகள்ல தான் இந்த JAC T9 வந்து காணப்படுது. இதுக்குள்ள ஒவ்வொரு விடயமா பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் வந்து JAC வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த வாகனங்களுக்குள்ள பார்த்தா எங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் வந்து காணப்படுது. 8 கியர் இருக்குது, 2 லிட்டர்ன்ற மாதிரி இருக்கும். அடுத்து இதுக்குள்ள வந்து ஒரு டன் போடக்கூடிய சாமான் வந்து நாங்க
ஒரு டன்
போடக்கூடியதா இருக்கும். நம்மளுடைய பயணத்துல வந்து சிறந்த பயணங்களை மேற்கொள்ளலாம். வேற இதுல வந்து எல்லாமே வந்து எலக்ட்ரானிக் சம்பந்தமானதா காணப்படும். நீங்க ஹீட்டர்ன்ற வித்தியாசமான இதெல்லாம் இருக்கு. நாங்க சிஸ்டம் வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி எல்லா வித விஷயம் வந்து காணப்படுது. இதுக்கான ஹெவி வெஹிக்கிளுக்கான லைசன்ஸ் தான் இதுக்கு வேணும். என்ன தெரிந்தால் எங்களுடைய பயணங்கள் வந்து சாதாரணமா இருக்காது. இந்த ஒவ்வொரு டயரும் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து காணப்படுது.
ஓகேண்ணா, இது வந்து லிட்டருக்கு எவ்வளவு தூரம் ஓடும்?
ஒரு லிட்டர் 10 கிலோமீட்டர் ஓடலாம்.
10 கிலோமீட்டர் ஓடும்.
10 கிலோமீட்டர். ஏன்னா இதுக்கு சாதாரணமா 8 கியர் வரும்.
டீசல் வாகனம் என்ன?
Diesel engine, 2000 litre, 2000 cc, common rail.
diesel Okay.
Common சொன்னா பர்ஃபெக்டா இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வரும். டீசல் இன்ஜெக்ஷன் எல்லாம் பர்ஃபெக்டா வந்துடும்.
ரைட். இது வந்து பிராண்ட் நியூ தானே?
அப்புறம் இது பிராண்ட் நியூ, 2025 பிராண்ட் நியூ.
அதாவது அசம்பிளா இல்லாட்டிக்கு ஃபுல்லா இறக்கும்?
இல்ல, அசெம்பிள், நாம தான் அசெம்பிள் பண்றோம்.
எந்த நாட்டு மிச்ச பாகங்கள்?
இது சைனா. சைனா வந்து இங்க அசெம்பிள் பண்ணிடுவோம்.
சைனாவுல இருந்து பாகம் மற்ற ஸ்ரீலங்கா சொல்லுவாங்க.
ஸ்ரீலங்கா ஏன்னா 30% உற்பத்தி வந்து ஸ்ரீலங்கா தான்.
சரி சரி.
சீட், சின்ன சின்ன பிளாஸ்டிக் ஐட்டம், ரேடியேட்டர் அதெல்லாம் ஸ்ரீலங்கா தான் உற்பத்தி பண்ணுவோம். 70% அங்கிருந்து ஸ்பேர் பார்ட்டா வரும், நம்ம இங்க அசெம்பிள் பண்ணுவோம்.
ஓகே, நம்மள அப்ப இதுல பிரைஸ் என்ன இப்ப?
இது பிரைஸ் 1,69,20,000 வரும்.
1,69,20,000.
69,20,000. அது பிரைசஸ் மாறாது, முன்னாடி கூடலாம், அப்ப குறையாது.
ஆ ரைட்.
அப்ப இன்றைக்கு நாளைக்கு ஆஃபர் ஒன்று போகுது, நமக்கு 5 லட்சம் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். அது 1.65க்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
ஆ ஆ சரி சரி. நம்மள அப்ப இதை வந்து யாழ்ப்பாணத்துல வாங்கணும்டா எப்படி உங்கள்ட்ட தொடர்பு கொள்றது?
நம்மளுக்கு டீலர்ஷிப் இருக்கும், நாங்க டீலர்ஸ் பேசிக்கிறோம்.
இங்க இருக்கா டீலர்?
jaffna ஆட்டோ, jaffna ஆட்டோன்னு டீலர்ஷிப் ஒன்று இருக்கும்.
எங்க இருக்கு? ஆ ஆ
அங்க உங்களுக்கு சர்வீஸ் எல்லாம் பண்ணலாம்.
ஆ
உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்னு சொன்னா இங்க தான் இப்பதான் ஆர்டர் பண்ணணும், இல்லைன்னா கொழும்புக்கு வந்து ஆர்டர் பண்ணணும்.
ஓகே சரி. Android box.
Android CarPlay, Apple Play எல்லாம் இருக்கு.
ஆ ஆ
அப்புறம் 360 பேர்ட் ஐ, அப்புறம் ரிவர்ஸ் எல்லாம் பார்க்கிங் எல்லாம் போடும்போது ஃபுல் வண்டி விளங்கும்.
ஆ ஆ Right right right. ஆ
அப்புறம் நம்மளுக்கு 6 ஏர் பேக் வரும், 6 air bag, seat air bag.
6 bags. Okay okay.
ஆமா, 6, இது 6 வரும்.
எல்லாமே ரெண்டு தான் வரும் படமே. இதுதான் 6 வருது.
சீட்டுக்கு வரும், பில்லருக்கு வரும். அப்ப ஏதாவது கடவுள் பாதுகாத்து வரும், ஆக்சிடென்ட் எல்லாம் ஓப்பன் ஆகும், பேசஞ்சர் ஃபுல் சேஃபா இருப்பாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி. Okay okay.
அப்புறம் சன்ரூஃப் வரும், அது ஸ்டாண்டர்ட் ஆப்ஷனா தான் வரும்.
ரைட் ரைட். சரி, நம்மள இப்போ யாழ்ப்பாணத்தில் வேண்டாம்டா, இதுக்கு லீசிங் இல்லாமல் இருக்கா?
லீசிங் எல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். 70% லீசிங் எடுக்கலாம்.
சரி சரி.
எஸ்,
ஓகே, நன்றி அண்ணா.
Okay, thank you.
மேலும் இதுல வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், ரேடியோ மற்றும் USB port, remote control, central locking system உள்ளிட்ட பல அம்சங்கள் வந்து வழங்குகின்றது. என்னுடைய
அண்ணா, இது என்ன மாடல் அண்ணா?
இது dongfeng captian T.
எனவே உங்களுடைய சிறந்த பயணங்களை மேற்கொள்வதற்கு நீங்க வந்து யூரோ மோட்டார்ஸ் உங்களுடைய பயணங்களை சிறந்ததாக
இது 59க்கு நாங்க கொடுக்குறோம், 59 95. அப்ப இதுவும் நம்ம அசம்பிளிங் தான். அப்ப 2800 cc turbo diesel engine ஒன்றோட வரும்.
இந்த காட்சிகளை நீங்க பயன்படுத்திக் கொள்ளக்கூடியதா இருக்கும்.
அப்புறம் உங்களுக்கு 5 கியர் மேனுவல் வரும், க்ரூஸ் கண்ட்ரோல், MP3 system, அப்புறம் ஏசி, சென்ட்ரல் லாக்கிங் எல்லாம் வரும்.
யாழ்ப்பாணத்துல வந்து 2025ஆம் ஆண்டு கொழும்புடைய முதலாவது கண்காட்சியாக வந்து இந்த கண்காட்சி காணப்படுகிறது. நாங்க வாழ்க்கையில வந்து பயணங்களை வந்து மேற்கொள்ளக்கூடியதாக
இதுல ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னா, இதுக்கு உங்களுக்கு ஹெவி வெஹிக்கிள் தேவையில்லை. டுவல் பர்பஸ் லைட் வெஹிக்கிள் லைசனே போதும்.
லைட் வெஹிக்கிள்?
லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் வரும். ஆமா, ஆமா, ஆமா.
கூட நம்மள வந்து இது வேண்டாக்க வந்து வியாபாரத்துக்காக தான் வேண்டுவாங்க.
ஆமா.
இது வந்து எவ்வளவு டன் எடை தாங்கும்?
இதுக்கு நம்ம கிட்டத்தட்ட 2 டன் மட்டும் அடிக்கலாம்.
ரெண்டு தான் அடிக்கலாம்.
அதுக்கு மேல, ஆனா புஸ்தகம் படி 2 டன், அதுக்கு மேல அடிக்கலாம்.
ரைட்.
அப்புறம் உங்களுக்கு பின்னாடி தட்டு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாம்.
ஃபுல் இதை பாருங்க அப்படின்னு சொல்லி.
அதாவது யூரோ மோட்டார்ஸுக்கு வந்து பல யூடியூபர்ஸ் வந்து சொல்றாங்க. அதாவது 50 வருட காலமாக
இதுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலும் வரும். க்ரூஸ் கண்ட்ரோலும் வரும். DRL, day light running lamp வரும்.
உங்களுடைய இந்த பயணத்தை வந்து மேற்கொள்ளக்கூடியதாக நாங்கள் உங்களை வந்து அழைக்கிறோம்.
இதோட அது என்ன? அது என்ன? அது இதோட
அது jac, இதை விட பெருசு. இது வந்து 10 அடி, 10.5 அடி.
அது?
அது 12 அடி.
12 அடி என்ன?
ஆமா, 12 அடி jac.
அதுல பிரைஸ்?
அது பிரைஸ் வந்து ஜேசில 83.95 வரும்.
ஆமா. அது வந்து 12 அடியா? அதுல விலை வந்து 83.95.
சரி, சரி, thank you.
இதுல பாத்தீங்கன்னா dimo கார் வந்தோடனே முதலாவது ஒரு கார் நிக்குது. வணக்கம் அண்ணா.
குட் மார்னிங், வணக்கம், வணக்கம்.
இந்த கார் என்ன மாடல் அண்ணா?
ரைட், குட் மார்னிங். நான் வந்து டிமோல இருந்து.
ஓகே.
ரைட், நான் dimo Mercedes Benz bus jeep நாங்க சேரும். ஸோ நாங்க இன்றைக்கு இந்த ட்ரேட் ஃபேருக்கு நாங்க வந்து ஜீப் கிரைஸ்லர் ஒன்று ஷோகேஸ் பண்ணிருக்கிறோம். இது அமெரிக்கன் கார் உண்டு, ஜீப் பிராண்ட் உண்டு. இது 3.5 லிட்டர் வெஹிக்கிள் உண்டு, right? So very luxurious car, right? இதுல வந்து 2007 மாடல் உண்டு. பிராண்ட் நியூ ஒன்று இப்போதைக்கு ஒன்று கொண்டு வரல. So this 2007, right? Luxury car ஒன்று வாங்குது. இது dimo சர்டிஃபைட் வெஹிக்கிள் உண்டு. ஸோ இது வந்து genuine mileage 49,000 kilometers. இது பிளாக், 3.5 லிட்டர் இன்ஜின் ஒன்று, நான் சொன்ன மாதிரி பெட்ரோல் கார் உண்டு. நார்மலி இது வந்து ஃபியூல் செய்வும் 3.6னால ஒரு 5.5 தான் செய்வும் கொழும்பு சிட்டி லிமிட்ஸ்ல. ஆனா நீங்க டிரைவ் பண்ண விழா தான் it will depend. Normally out station ஒரு 9 டு 10 அவுட் ஸ்டேஷன்ல இது செய்யும்.
Okay.
Leather seats, memory seats, heated seats எல்லாம் இதுல இருக்கு. And it's very spacious. So என் ஷோரூம் வந்து கொழும்புல தான் இருக்கு.
jaffnaல இல்லையாண்ணா?
jaffnaல வந்து Mercedes Benz jeep வந்து லக்ஸரி பிராண்ட். ஸோ அதனால ஷோரூம்ஸ் இல்ல. ஸோ நீங்க இந்த வெஹிக்கிள்ஸை பார்க்க வேணும்னா நீங்க கொழும்பு வரணும். பேலியகொட தான் எங்க ஷோரூம் இருக்கு டோட்டலாக.
இந்த 2007 பிராண்ட் நியூ இல்லையா இது?
இல்ல, இப்போதைக்கு பிராண்ட் நியூ வராது. கவர்மெண்ட் ஓபன் பண்ணா இம்போர்ட் அப்ப நாங்க கொண்டு வரோம். ஆனா இது வந்து ஸ்பெஷல் கார் ஒன்று.
ஓகே.
ஸோ அந்த பிரைஸும் கொஞ்சம் விலை மிச்சம், டியூட்டி எல்லாம் மிச்சம். அதனால ஆர்டர் பண்ணா மட்டும் தான் இந்த வெஹிக்கிள்ஸ் வரும். ஸோ ஷோரூம்ல வந்து உங்களுக்கு பார்க்க இயலும். ஸோ சர்வீசஸ், சேல்ஸ், பார்ட்ஸ் எல்லாம் கொழும்பு தான் இருக்கு.
சரி.
ஸோ ப்ளீஸ் ஃப்ரீயாக வந்து ஷோரூம்ல கொழும்பு பார்க்கலாம்.
சரி, ஓகே. இந்த பிரைஸ் என்ன?
11.9 மில்லியன்.
அப்ப
119 lakhs வரும் பிரைஸ்.
நார்மலா இப்ப இதுல இங்க யாரும் பார்த்து வேண்டுறேன்டா, லீசிங் எல்லாம் இருக்கா?
லீசிங் எல்லாம் இருக்கு.
ரைட்.
30% டவுன் பேமெண்ட் போட்டு 70% உங்களுக்கு லீஸ் பண்ணுவோம்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா.
Right sir, thank you very much.
இதுல பாத்தீங்கன்னா டேவிட் பீரிஸ் காட்சிகளை வந்து ரெண்டு புத்தம் புதிய வாகனங்கள் அறிமுகப்படுத்தினோம். வணக்கம் அக்கா. அக்கா, இந்த கார்
இது வந்து இலங்கையில நாங்க அசெம்பிள் பண்ற வாகனம் வந்து baic x55 என்று தான் இந்த மாடலுக்கு பேர் வரும். இது வந்து பிஜி ஆட்டோமொபைல் நிறுவனத்தால மேனுஃபேக்சர் பண்ணி டேவிட் பீரிஸ் ஆட்டோமொபைல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துல இருந்து விநியோகப்படுத்துற ஒரு வாகனம் வந்து. வாகனம் பத்தி சொன்னீங்கன்னா இது வந்து பெட்ரோல் வாகனம் வந்து 1500 சிசி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ஒரு 15-16 கிலோமீட்டர் வந்து வேலை செய்யும். இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா பனோரமிக் சன்ரூஃப் கொண்டு இருக்கு. மற்றும் 9 இன்ச்சஸ் அலாய் வீல் வரும். மற்றது ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுல வந்து 360 camera, voice command, infinity audio system, adaptive cruise control, lane keeping assistance, அந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸோட தான் வரும். இதுல பார்த்தீங்கன்னா லெதர் சீட் வரும். மற்றது எலக்ட்ரிக் வென்டிலேஷன் இருக்கு. அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸோட தான் வரும். இப்போதைக்கு நீங்க இந்த கண்காட்சிக்கு வந்தீங்கன்னா நாளைக்கு வரைக்கும் இந்த வாகனம் பார்க்கலாம். நாங்க அட்வான்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் எங்களோட அடுத்த ஸ்டாக்குக்கு. இப்போதைக்கு வந்து 160க்கு மேல வாகனங்கள் நாங்க மார்க்கெட்டுக்கு கொடுத்திருக்கிறோம். அப்ப கஸ்டமர் ஃபீட்பேக் உங்களுக்கு பார்க்கலாம், ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கலாம்.
என்ன பிரைஸ் என்ன வரும்?
பிரைஸ் வந்து 1 கோடி 54 லட்சத்திலிருந்து மேல வரும்.
இன்டீரியர் பார்க்கலாம் இல்ல? வந்து நாங்க இந்த வாகனத்தின் இன்டீரியர் பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு பாக்ஸ் அது எல்லாமே இருக்கு. டபுள் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் இருக்கு. என்ன இருக்கு அது? நேவிகேஷனா?
இது வந்து சென்ட்ரல் டச் பேனல். ஓகே. இது மூலமா தான் வாகனத்துல எல்லாமே நாங்க கண்ட்ரோல் பண்ணுவோம். ஓகே. இது வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். இதுல வந்து உங்களுக்கு ஸ்பீட், அந்த டயர் பிரஷர், மைலேஜ், அது எல்லாமே இதுல பார்க்கலாம்.
ரைட்.
இதுல பாத்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜிங் இருக்கு, கூல் பாக்ஸ் ஒன்று இருக்கு.
Wireless charging?
Wireless charging இருக்கு. மற்றது இது பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் சீட்ஸ் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வரும். மற்றது சீட் கூலர், சீட் ஹீட்டர், டிரைவருக்கு வந்து மெமரி சீட், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே வரும்.
மற்ற இந்த இருக்கிற ஸ்பேஸ் நல்லா கூடவா இருக்கு?
நல்ல லெக் ஸ்பேஸ் ஒன்று இருக்கு. நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னா மூணு பேருக்கு நல்ல வசதியா உட்கார்ந்து கொண்டு போற அளவுக்கு ஸ்பேஸ் வந்து.
ரைட். ஏர் பேக் எல்லாம் என்ன மாதிரி?
ஏர் பேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எட்டு ஏர் பேக்ஸ் இருக்கு.
எட்டு ஏர் பேக், வாவ். சரி, இதே மாதிரி நாங்க பின்னுக்கு இது பார்ப்போம். பாருங்க, பின்னுக்கு வந்து எவ்வளவு பெரிய இடம் இருக்குன்னு சொல்லி அதுல ஒரு இதா இருக்கு. நார்மலாவே வந்து மூன்று பேர் வந்து வடிவா இருந்து போகலாம்.
இந்த அலாய் வீல் பாத்தீங்கன்னா 19 இன்ச்சஸ் அலாய் வீல் இருக்கு.
ஓகே.
இப்ப பூட்டை பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இது வந்து எலக்ட்ரிக் டெயில் கேட் ஒன்று வருது. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா பூட்ல ஒரு நல்ல பெரிய கெப்பாசிட்டி.
வாவ், நல்ல ஸ்பேஸ். உண்மையிலேயே நல்ல ஸ்பேஸ் இருக்கு பாருங்க.
நல்ல ஸ்பேஸ் ஒன்று இருக்கு. மற்றது ஸ்பேர் வீலும் வரும் வாகனத்துக்கு.
Right, right, right.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு கலர்ல வாகனம் வாங்கலாம்.
ரைட், ஒயிட் ஒன்று, ரெட் ஒன்று வேறு நடக்குது.
ரெட் இருக்கு மற்றும் yellow, light grey மற்றும் டார்க் கிரே அந்த மாதிரி வரும்.
ரைட் ரைட். அப்ப நார்மலா அதுக்கு நீங்க சொல்ற பிரைஸ் எவ்வளவு?
இது 1,54,00,000த்துல இருந்து மேல வரும்.
ரைட்.
ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி பிரைஸ் வித்தியாசம் ஒன்று இருக்கு.
ஓகே. யாழ்ப்பாணத்துல எல்லாம் லீசிங் எல்லாம் விடக்கூடிய இருக்குமா?
லீசிங் எடுக்கலாம். எங்கட அசட் லைன் லீசிங் மூலமாவும் லீசிங் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க உங்களுக்கு விருப்பமான எந்த பேங்க் ஃபைனான்ஸ் கம்பெனி மூலமா வேணாலும் நீங்க லீசிங் பண்ணலாம்.
சரி.
பொறுமதி பாத்தீங்கன்னா இல்ல வாகனத்துல பொறுமதியில இருந்து ஒரு 70% வரைக்கும் நீங்க லீசிங் போகலாம்.
இது வந்து எந்த நாட்டின் தயாரிப்பு?
இது வந்து நாங்க இலங்கையில அசெம்பிள் பண்ற வாகனம். அதனால புக்ல வந்து ஸ்ரீலங்கா தான்.
இதுதான் பாரு. இப்ப எந்த நாட்டு பாகங்கள் அதாவது?
இது வந்து சைனா விஜி நிறுவனத்துல தான் மேஜரா.
எடுத்து?
நாங்க இங்க 20%, சைனால இருந்து ஒரு 80% வரும்.
சரி சரி, ஓகே அக்கா, நன்றி அக்கா. இதுல பாத்தீங்கன்னா என்னோட பன்னியுள்ள கண்ணாவும் அக்காவும் வந்திருக்கணும். என்ன மாதிரி பன்னியுள்ள கார் ஓட்ட போறீங்க?
கார் வேண்டலாம், பிரச்சனை இல்லை. காசு கொஞ்சம் காணாம.
எவ்வளவு காணாம இருக்கு?
50,000 ரூபா கிடக்கு.
அக்கா என்ன மாதிரி அக்கா பிடிக்கீங்க? உங்களோட சமையல் வீடியோக்கள் பார்க்கலாம், நல்லா இருக்குது. அதான் அதான் பாத்தீங்கன்னா டேவிட் பீஸ் காட்டி இருக்குது. பாத்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் N160 இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா டேவிட் பீஸ் காட்சியில போட்டுருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரி பல்சர்லாம் பில்ல மாறிக்கா? என்ன மாதிரி பல்சர் இப்ப?
இப்ப பல்சர் இதுன்ற ஃபுல் பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 9,34,950 ரூபா.
ஓகே.
இப்ப நீங்க இல்ல லீசிங் எடுக்க போறீங்கன்னா டவுன் பேமெண்ட் உங்களுக்கு நாங்க 2,24,750 ரூபா கட்டணும். ஆனா இதுல உங்களுக்கு 60,000 டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. 60,000 டிஸ்கவுண்ட் எல்லாம் சேர்த்து அதை கழிச்சு தான் உங்களுக்கு 2,24,000க்கு தான் தரோம். உங்களுக்கு இது பிரைஸ் எப்படின்னா நீங்க புக் பண்ணணும் முதலாவது. இது ஃப்ரீ புக்கிங் தான். நீங்க புக் பண்றால ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்ப ஃப்ரீயா புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த் ஒரு பிப்ரவரி அதுக்கு பிறகு தான் மார்ச் அப்படிதான் உங்களுக்கு பைக் வரும். முதல்ல புக்கிங் ஃப்ரீ தான். நாங்க பைக் நார்மலா நீங்க ஸ்டோர் ரூம்ல எடுக்கல, அதான் பிரச்சனை.
நார்மலா இப்ப கிடைக்கல அப்ப இன்னும்?
நீங்க ஸ்ரீலங்கால எங்க போனாலும் நார்மலா பைக் எடுக்கல. அது ஸ்டோர் ரூம்ல புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு குயிக்கா எவ்வளவு தர இல்லமோ அவ்வளவுக்கு நாங்க குயிக்கா தரத்தான் நாங்க பார்ப்போம். உங்களுக்கு சொல்ல போனா இது இப்போ ஆயில் கூலர் ஒன் பண்ணி நான் காட்டுறேன். ஸ்ரீலங்கால இருக்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் இது ஒன்று தான். இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். சவுண்ட் பாருங்க. முன் ஹெட்டுகளை பார்த்தா உங்களுக்கு நார்மலா இந்த லைட் எல்லாம் இருந்துச்சு. இது மற்றவங்களோட டிம் லைட்டுகள் இது வேலை செய்யும். இது சரியா டிமாண்ட்ல போற பைக். உங்களுக்கு தேவைன்னா நீங்க புக் பண்ணணும். நீங்க புக் பண்றது இப்ப ட்ரேட் ஃபேர் இங்க நடக்குது. நாளைக்கு சண்டே வரையும் உங்களுக்கு இங்க இருக்கு டைம். இல்லைன்னா அங்க பிரான்ச் இங்க இருக்கு. இலுப்பையடி சந்தையடியில கேடிஎஸ் ஸ்டோர் பிரான்ச் இருக்குது. அங்க வந்தீங்கன்னா புக் பண்ணலாம். உங்களுக்கு உடனே தேவைன்னா இன்றைக்கு வரலாம். இல்லைன்னா நாளைக்கு சண்டே வந்து நீங்க புக் பண்ணலாம்.
அடுத்து பாத்தீங்கன்னா பஜாஜ் CT 100 ES எப்படி சொல்லுங்க?
இது சிடி 100 இது பிரைஸ் என்னன்னா 6,37,950. இது ஃபுல் பேமெண்ட் கட்டணும். டவுன் பேமெண்ட் நீங்க கட்ட போறீங்கன்னா 1.35 885 ரூபா கட்டினீங்கன்னா டவுன் பேமெண்ட்ல எடுக்கலாம். இதுக்கு மறுபடியும் அந்த டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த பைக் எப்படி கூட ஆகல எப்படி எடுக்கணும், இந்த டெலிவரி பாய்ஸ் அப்படியே நாங்க கூட லோங்ல இங்க இருந்து கிளிநொச்சி போற ஆகல எடுக்கணும். ஏனெண்டா இது ஒரு லிட்டருக்கு 80 கிலோமீட்டர் ஓடும் இந்த பைக். பிராண்ட் நியூ பைக் தான். மற்றது இது செல்ஃப் ஸ்டார்ட் எல்லாம் இந்த இதுல அந்த காலத்துல செல்ஃப் ஸ்டார்ட் ஒன்றும் பேர் இல்ல. இப்ப செல்ஃப் ஸ்டார்ட் இருக்கு. பிக்மி ஆக்கள் அதுல ஓடுறதால கொஞ்சம் டிமாண்டா இதுல நாங்க சார்ஜர் வேற கொடுத்துருக்கிறோம்.
ஓ ரைட் ரைட்.
இந்த சார்ஜர் எல்லாம் இருக்கு இதுல, நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இது இந்த ஸ்டோர் ரூம்ல இது அவைலபிளா இருக்கு. இது நீங்க புக் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு பைக் நாங்க ஸ்டோர் ரூம்ல எடுத்துடலாம்.
இது வந்து என்னென்ன கலர்ல வருது?
இதுல ரெண்டு கலர் இருக்கு. ஒன்று இந்த ப்ளூ கலர்ல ஒன்று இருக்குன்னா, இன்னும் ஒன்று ரெட் கலர். ரெட் ஒரு லைட் கிரே மாதிரி ஒரு கலர்ல இருக்குது. நீங்க வந்தீங்கன்னா ஸ்டோர் ரூம்ல உங்களுக்கு ரெண்டு கலர் இருக்கு. இலுப்படி சந்திலேயான்னு இருக்கு. நாங்களாம் பிரான்ச் இதுல.
ஓகே. அது வந்து இங்க இன்னொரு டிஸ்கவர் நிக்குது. இது என்ன?
இது டிஸ்கவரி. ஏன்னா இதுல பிரைஸ் பாத்தீங்கன்னா 7,31,950. நீங்க உடனே ரெடி கேஷ்ல எடுக்க போறீங்கன்னா 7,31,950 ரூபாய்க்கு எடுக்கலாம். டவுன் பேமெண்ட் இருக்குது 1.79க்கு. நாங்க இதுலயே எல்லாம் வச்சிருக்கிறோம். 1.79 600 டவுன் பேமெண்ட் இருக்கு. இதுக்கு 40,000 டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இதுவும் எல்லா பைக்கும் மாதிரி தான். நான் கிட்டத்தட்ட இது ஒரு லிட்டருக்கு 65 கிலோமீட்டர் ஓடும் இந்த பைக்.
சரி சரி.
டிஸ்கவரி இப்ப நாங்க மோடிஃபை பண்ணி கொஞ்சம் வித்தியாசம் இருக்கால இது டி பிளஸ் டயர் அப்படியே எல்லாமே இருக்கு. இப்ப மோடிஃபை பண்ணி வித்தியாசம் இருக்கு.
எலோ வீல்
டி பிளஸ் டயர். இதுவும் நீங்க பிரான்ச்சுக்கு வந்தீங்கன்னா இலுப்படி சந்தையில நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். டவுன் பேமெண்ட் 1.79 எடுத்தீங்கன்னா நீங்க ஓகே. இது புக் பண்ணணும்னு உங்களுக்கு எந்த அவசியமும் இல்ல.
இல்ல, ரெண்டுமே ஒன்று டிஸ்கவர் ஒன்று வேணும்.
ரெண்டும் கலர் தான். இது ரெட் கலர், மற்றது உங்களுக்கு இந்த ப்ளூ கலர்ல இருக்குது.
சரி.
இந்த பைக் எல்லாம் நாங்க ஒரு 3 டேஸ்க்கு இந்த ட்ரேட் ஃபேருக்காக தான் கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு அங்கே தேவைண்டா இலுப்படி சந்தை எங்க பிரான்ச் இருக்கு, அங்க நீங்க வந்தீங்கன்னா ஓகே. என்ன ஒரு பிரச்சனை என்ன உண்டு, டாக்ஸி அது போறேன்னு சொல்றாங்க. பிரைஸ் என்னன்னு சரியா தெரியாது. நாங்க லீசிங் டிஸ்கவுண்ட் எல்லாம் இப்போ கொடுக்குறது இந்த டைம்ல தான். நீங்க உங்களுக்கு எவ்வளவு குயிக்கா பைக் வாங்கலுமோ அந்த டைம் குயிக்கா வந்தீங்கன்னா பைக் வாங்கலாம். ஒன்று முக்கியமான விஷயம் என்று சொல்ல மறந்துட்டேன். இதுல நீங்க என்ன முக்கியமான இதுண்டா, நீங்க பைக் வாங்குறீங்களா இப்ப டிஸ்கவரியோ இல்லாட்டிக்கு சிடி 100 இல்லாட்டிக்கு எந்த 60 நீங்க வாங்க போறீங்கன்னா, பைக் நீங்க வாங்கினீங்கன்னா புக்கிங் இல்ல, பைக் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த பேர்ல்வே இது ஏசியால வாட்டர் பார்க் உண்டு. இதான் சொல்றாங்க. இந்த பேர்ல்வேக்கான ஒரு பைக் வாங்கினீங்கன்னா 2 டிக்கெட் ஃப்ரீ. உங்களுக்கு இந்த பேர்ல்வே போறதுக்கான 2 டிக்கெட் ஃப்ரீயா இருக்கு. இது பண்டாரகமையில இந்த இடம் இருக்குது. இது நீங்க உங்களுக்கு தேவைன்னா நீங்க சொந்தமாகி கொண்டு இந்த பேர்ல்வே டிக்கெட்டை நீங்க ஃபுல்லாக அனுபவிக்கலாம்.
இயற்கை ஆயுர்வேதத்தில் செய்கிறோம், ஆயுர்வேத ப்ராடக்ட் தானே. அப்போ அதால அந்த பிம்பிள்ஸுகள், மாக்குகள், மற்றது அந்த வயதான தோற்றம் ஒன்றும் வராது.
உழவு இயந்திரங்களுக்கு வந்து இறக்குமதி தடை செய்யல. நார்மலாகவே இந்த உழவு இயந்திரங்கள் வந்து கொண்டு தான் இருக்கு.
5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய்க்குள்ள எடுத்தீங்கன்னு சொன்னா 15% டிஸ்கவுண்ட். 10,000 ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா 20% டிஸ்கவுண்ட் இருக்கு.
Canada, France, German, UK, America போன்ற நாடுகள் எல்லாம் விற்பனையாகி கொண்டது. பிரதானமாக
எக்ஸிட்னு ஒரு ஃபுட் டெலிவரி சர்ப்ரைஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் 2 இயர்ஸாக ரன் பண்ணி கொண்டிருக்கோம்.
30% டிஸ்கவுண்ட்டும் தந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா பைக்குக்கு ஆயில் நாங்க ஃப்ரீயாவே சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆனா இந்த ஹேர் ஆயில் வந்து கிட்டத்தட்ட 33 விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குது.
மற்றது லெவண்டர் இருக்கு, மற்ற ஜஸ்மின் இருக்கு, மற்ற லெமன் இருக்கு. நாலு நாலு சேர்ந்து உங்களுக்கு இப்போ நீங்க கொண்டு போக கஷ்டம் தானே.
நாலு சேர்ந்து இதுல வரப்போகுது.
இப்ப துணி பேக்ல நாங்க அடிச்சு எங்கட ப்ரோமோட் பண்ணி எங்கட கம்பெனி இதை நீங்க
நாங்க கெமிக்கல் எதுவுமே இல்லாம வீட்டிலேயே தான் இது தயாரிச்சு கொண்டிருக்கோம். எந்தவித கெமிக்கல் ப்ராடக்ட்டும் இல்லை, எல்லாமே ஹேர்பல்ஸ், இலைகள், மூலிகைகள் அந்த பொருட்களை வச்சு.
நாட்டுக்கோழி இறைச்சி இருக்கு, பன்றி இறைச்சி இருக்கு, ஆடு இறைச்சி இருக்கு. பேக்கிங் பண்ண.